வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இந்த முத்தமிழ் சுவைக்கலாம் வலையொலி ஆரம்பித்து இந்த காணொலியோடு ஐநூறு நிகழ்ச்சிகள் ஆகிறது. ஐநூறு நானூற்றி தொண்ணூத்தொம்போதாவது காணொலி வீடியோ முடித்து இந்த ஐநூறாவது காணொலியில் அடியெடுத்து வைக்கும் இந்த வேளையில் நான் இந்த வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்த அனைவரையும், இதை பார்த்து த தம்ஸ்அப் இட்ட, அதாவது லைக்ஸ் விருப்ப குறி குறியீடிட்ட அனைவரையும், ஒரு சிலர் கமெண்ட் போட்டிருக்கிறீங்க, அந்த அன்பர்களையும் எல்லாரையும் நன்றி தெரிவித்து நினைவு கூறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் தனி நபராகத்தான் நான் வந்து இந்த நிகழ்ச்சியை ப பல்வேறு, அதாவது இயற்தமிழ் என்று வரும்போது பல்வேறு இலக்கியங்களிலிருந்து நிறைய செய்திகள் எல்லாம் திரட்டி உங்களுக்காக நான் எங்கெங்கிருந்தோ தகவல்களை கொண்டு வந்து தருகிறேன். இந்த தகவல்கள் அனைத்துமே ஒரு பிஹெச்டி செய்யும் அளவுக்கு உங்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்து கொள்ளலாம். அதே மாதிரி இசைத்தமிழ் என்று எடுத்துக்கொண்டால் திரைப்பட பாடல்களில் வந்த மிகச்சிறந்த பாடல்களை எடுத்துக்கொண்டு அதனுடைய வரிகளையும் இசைகளையும் ஆராய்ந்து அதனுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லி வருகிறேன். நாடகத்தமிழ் என்று எடுத்துக்கொண்டால் திரைப்படங்களில் வந்த மேடை நாடக காட்சியிலோ நடன கா நாடக காட்சிகளிலோ இல்லது மிக சிறந்த செய்திகளை சொன்ன ஒரு அறிவார்ந்த காட்சிகளையோ எடுத்துக்கொண்டு அதை குறித்து பேசி தெரிவித்து வருகிறேன். இதை வந்து நான் எந்த வேறு எடிட்டு, இசை கோர்க்கிறது, பின் தகவல்கள் கோர்க்கிறது, அந்த மாதிரி எந்த வெளி ஜோடனைகள், பெரிய ஜோடனைகள் எதுவும் இல்லாமல் அந்த செய்திகளின் தரத்தை மட்டுமே முன்னிறுத்தி நான் இந்த வலையொலியை தந்து வருகிறேன். அப்படி இந்த வலையொலி ஆர்வமுற்று பார்த்து வரும் அன்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிக் கொண்டுகிறேன். பார்க்கும் அனைவரும் விருப்ப கொடி குறியீடிட்டால் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நிகழ்ச்சிக்குள் போ செய்வோம். இன்றைக்கி என்னென்னா, பாச மலர் என்ற திரைப்படம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். காலங்காலமாக ஒரு அண்ணன் தங்கை உறவு என்றால் அது பாச மலர் என்று தான் எல்லாரும் நம்ம குடும்பங்களே சொல்லும் பழக்கம். அந்த மாதிரியான ஒரு படத்தில் கவியரசர் கண்ணதாசன் எழுதி பி பி சீனிவாஸ் அவர்களும் பி சுசீலா அம்மையாரும் பாடி மிக அருமையான பாடியிருப்பாங்க. அந்த பாடி ஜெமினி கணேசன் அவர்களும் சாவித்திரி அவர்களும் நடித்திருப்பார்கள். மெல்லிசை மா மன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் டி கே ராமமூர்த்தி அவர்களும் இசையமைத்திருப்பார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். அந்த பெண் வந்து ரொம்ப ஏழைமையான இருக்கும்போது தான் சாவித்திரி அவர்களை ஜெமினி காதலிப்பார். இந்த ஜெமினி ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர், அது நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர். அந்த பெண் ஏழை என்பதனால் காதலிக்கிறார். அவர்கள் வந்து திடீரென்று வாழ்க்கையில் நல்ல உயர்நிலைக்கு வந்து விடுகிறார்கள். இப்பொழுது பணக்காரி ஆனவுடன் அவள் கொஞ்சம் நகையெல்லாம் போட்டுக்கொள்கிறாள். இப்பொழுது ஜெமினிக்கு நான் சந்தித்த பெண் வேற, இது வேற யாரோ என்று அவளை சீண்டி பார்க்கும் ஒரு எண்ணம் வருகிறது. அப்போ அவர் என்ன சொல்றாரு, யார் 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 அவள் யாரோ, முன்ன நான் பார்த்தவ யாரோ, இப்போயோ வேற மாதிரி இருக்காளே அப்படின்னு அவளை அவளை நினைத்து உருகுவது போல் பாடுகிறார். அதுக்கு சாவித்திரி அம்மா வந்து கவுண்டர் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா, ஓ ஊர் பேர் கூட தெரியாதோ, யாரோவோ அவ அப்படி அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அப்படி ஒரு மிக அருமையான ஒரு உரையாடலாக அந்த பாடல் போகும். இந்த பாடலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஒரு ஒருத்தரை சொல்லணுன்னா அதை ஓமையாக சொல்லுவாங்க. அந்த அந்த அவங்க ஓமிக்கிற பொருளுக்கு ஒரு ஓமையை ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் இதில் எப்படின்னா, ஓமையை முதலில் சொல்லி ஓமையை பின்னால் சொல்கிறார்கள். அதாவது அவங்க வந்து முதல்ல ஓமையெல்லாம் முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் அது எதுன்ற ஓமை, எதுக்கு அதை சொல்கிறாங்கன்றத ஓமையை பொருளை பின்னால் ஓமானம் என்று சொல்வார்கள், அதை பின்னால் வைத்திருக்கிறார். இப்படி இந்த பா பாடல் முழுக்க அப்படி போகும். மிக அற்புதமான ஒரு இலக்கியத்தரம் வாய்ந்த வரிகள். இப்படி ஒரு பாடலாக எழுதியிருப்பார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். ரொம்ப அருமையாக பாடியிருப்பாங்க. பி பி சீனிவாசன் அவர்களும் பி சுசீலா அவர்களும் கந்தர்வ குரலில் பாடியிருப்பாங்க. நம்மளை அப்படியே மெய் மறக்க வைக்கும். நம்மளும் அந்த பா அந்த பாட்டு கூடவே சேர்ந்து ஊட்டியோ கொடைக்கானலோ மலையில் நம்ம பா அந்த பா ஒரு பயணம் செய்து கொன்ற ஒரு அனுபவத்தை ஒரு தென்றலை போன்ற ஒரு மலையில் கடந்து செல்லும் ஒரு மேகத்தை போல அத்தனை ஒரு இனிமையை நம்மக்கிட்ட தந்து ஒரு ப பன்னீர் தூவி செல்லும் ஒரு மேகத்துளிகள். நம்ம ஊட்டி மலையிலையோ கொடைக்கானல்லையோ இருந்தால் நம்மளை எப்படி நம்மளை ஒரு பனித்தூளோட ஒரு மேகம் நம்மை கடந்து நம்மை உரசி செல்லுமோ அது மாதிரியான ஒரு பாடல் இந்த பாடல். அதனால தான் ஐநூறாவது நிகழ்ச்சிக்கு இந்த பாடலை நான் தரேன். இந்த பாடலை பற்றி பார்ப்போம். அதாவது எடுத்த உடனே வந்து அவங்க வந்து ஒரு காரில் வராங்க. அந்த காரையும் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். ஒரு மாதிரி பேனட்டு திறந்து அப்படி பின்னால் மூடுற மாதிரி ஒரு அமைப்பு. அது சாவித்திரி அவர்களின் சொந்த கார் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெமினி அவர்கள் சொந்த கார். அது வந்து மிக அருமையாக வரும். அப்போது பி சுசீலாம்மோட ஹம்மிங், அந்த ஒரு மலை இதில் போனோம்னா அந்த தென்றல் முகத்தில் உரசினோடனே நமக்கு அப்படியே ஒரு விசிலோ ஹம்மிங்கோ வரும் இல்லையா, அந்த மாதிரி அந்த பாடல் தொடங்கும். ஆஹா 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 அப்படின்னு அவங்க பாடுவாங்க. அதுக்கு பிபி சீனிவாஸ் ஓஹோ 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 அப்படின்னுவார். அது கூடவே டிகேஆரோட வயலின், டிகேஆர் வந்து வயலின் வாசிப்பார். அது வந்து அந் அவர் காலகட்டத்தில் அவர் பாடகர் கூடவே ஒரு ரெட்டை நாயன மாதிரி கூடவே வயலின் வாசிப்பார். அது டிகேஆர் பீரியடில், டி கே ராமமூர்த்தி அவர்களோட பீரியடில் இருந்த பாடல்களில் தனி சிறப்பாக கூட நான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சில பாடல்களில். அந்த மாதிரி ஓஹோ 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 அப்படின்னு வந்து அந்த வயலினை கவனிங்க, கூடவே அதுவும் பேசும், அதுவும் ஓஹோ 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 ஓஹோன்னு பேசும். அது அப்படியேப்பட்ட ஒரு ப வயலின் அது. திருப்பி ஓ ஓஹோ அப்படின்னு அவங்க ஹம்மிங்கெல்லாம் கொடுத்து முடித்தவொடனே இப்போ அவர் பாடுறாரு, யார் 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 அவள் யாரோ அப்படின்றாரு. இவங்க இடைமறித்து ஊர் பேர் தான் தெரியாதோ அப்படின்னு இவங்க பாடுறாங்க. திருப்பி அவர் யார் யாரோன்னு அவர் ஆதங்கப்பட்டு பாடுற மாதிரி, ஊர் பேர் தான் தெரியாதோன்னு அவங்க பாடுற மாதிரி வரும். அப்புறம் அனுபல்லவியில் சலவைக்கல்லே சிலையாக தங்கப்பாலம் கையாக மலர்கள் இரண்டும் விழியாக. நான் சொன்னேன் இல்லையா, ஓமையை வச்சு அப்புறம் ஓமான ஓமானத்தை வச்சு பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு சலவைக்கல்லே சிலையாக, சலவைக்கல் சிலை மாதிரி இருந்தா அவ தங்கப்பாலம் கையாக, அவ கை கைகள் வந்து தங்கப்பாலமாக இருந்ததுன்னு சொல்ல, தங்கப்பாலம் மாதிரி கை இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறது மிக இந்த பாடலில் ரொம்ப அழகான ஒரு வர்ணனையெல்லாம் வருது. அந்த மாதிரி மலர்கள் இரண்டும் விழியாக அப்படின்னு இழுத்துக்கிட்டே போகிறாரு. அவங்க இடைமறித்து மயங்க வைத்தாளோ அப்படியெல்லாம் அவர் வர்ணிச்சுட்டு போகும்போது, ஓ அப்படி மயங்க வச்சாளாவ அப்படின்னு அவர் கேட்குறார், அவங்க கேட்குறாங்க. திருப்பி யார் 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 ஒவ்வொரு ப பல்லவியும் அந்த ப அந்த இடையிசைக்கு முன் முன்னாலேயும் அந்த யார் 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 அவள் யாரோன்னு அவர் உருகிறதும் ஊர் பேர் தான் தெரியாதோன்னு இவங்க வந்து கிண் கிண்டல் அடித்து பாடுவதுமாக ஒவ்வொரு முறையும் அந்த பல்லவி ரிப்பீட் ஆகும்போது அந்த மாதிரி வருது. அப்புறம் ஃப்ளூட், பேங்கோஸ், வயலின் முதல்லலாம் வந்து அந்த டோலக் அதெல்லாம் வருது. அப்புறம் இந்த இடையிசையிலலாம் பார்த்திங்கன்னா பேங்கோஸ், அது ரொம்ப பிரமாதமான ஒரு பேங்கோஸ் வயலின்லாம் வருது. திருப்பி பாடல் பாடும்போது டோலக் வருது. அப்புறம் முதல்ல வந்து பல்லவி வரும்போது தபலா உருட்டல் என்று சொல்வார்கள், அந்த உருட்டல் இசை ரொம்ப பிரமாதமாக வருது. கடைசி இரண்டாவது சரணத்துலேயும் அந்த தபலா உருட்டல் இசை வருது. இப்படி இசை மாற்றி மாற்றி அந்த தாள இசையை அத்தனை இப்போ டோலக், பேங்கோஸ், தபலா, உருட்டல் மாற்றி மாற்றி வர்றது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு போர் அடிக்காமல் ஒரு வித்தியாசமாக இருக்கும் அந்த பாடல், ரொம்ப அழகாக இருக்கும். அப்போ முதல் சரணத்தில் முத்து மணி திரள் ரத்தினமோ மொய்குழல் மேக சித்திரமோ அப்படின்னு பாடுறாங்க. முத்து மணி திரண்டு வந்த சித்திரம் மாதிரி அவர் இருக்கு, ரத்தினம் மாதிரி அவர் இருக்கிறா. மொய்க்குழல், இந்த மொய் மொய்க்குழல் என்றால் வண்டார் குழல் என்று சொல்வார்கள். வண்டு ஆர்ப்பரிக்கும், அது சுற்றி வர்ற தேனில் குடிக்கிறதுக்காக அவ்வளோ புதிய பூக்களை சூடி இருக்கிறதுனால அதை குடிக்க வர்ற தேன் குடிக்கிறதுக்கு அந்த வண்டுலாம் சுற்றி மொய்த்து கொண்டே இருக்கும். அப்போ அதே மாதிரி இது மொய்க்குழல் என்று சொல்கிறார். வண்டு மொய்க்கும் குழல் அப்படின்னு அர்த்தம். மொய்க்குழல் மேக சித்திரமும், மொய்க்குழல் வந்து மேகம் மாதிரி இருக்குது, மேகத்தை சித்திரமாக வரைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லோன்னே இவங்க சொல்கிறாங்க, செக்க சிவந்த இதழாலே சிந்தும் புன்னகை மந்திரமோ. செக்க சிவந்த இதழால் ஒரு சிரிப்பு சிரிச்சாங்கன்னா அது மந்திரம் போட்ட மாதிரி இருக்கும், அதில் நீ மயங்கிருக்கியா அப்படின்னு கேட்காம கேட்குற மாதிரி அந்த வரிகள் ரொம்ப அழகு. திருப்பி யார் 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 அவள் யாரோன்னு அவர் ஏங்க ஊர் பேர் தான் தெரியாதோன்னு இவங்க கிண்டல் அடிக்க அப்படி போகுது. திருப்பி ஃப்ளூட்டு, பேங்கோஸ், வயலின் அதெல்லாம் இடையிசையில் வருது. வந்தவொடனே இப்போ பிபிஎஸ் பாடுறாரு, அவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா அப்படின்னு பாடும்போது, கண்கள் மயங்கும் கண்ணானாள் பெண்கள் மயங்கும் பெண்ணானாள், ராமாயணத்தில் வரும். அவள் வந்து அவளை பார்த்தா பெண்களே மயங்கிடுவாங்க, அப்போ நானே மயங்கிட்டேன், அப்போ நீ என்ன ஆகுவ அப்படின்னு ராவணகிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கண்கள் மயங்கும் கண்ணான, எல்லாம் பார்க்குற கண்கள் எல்லாமே மயங்குற கண்ணை உடையவள். எல்லாரும் யார் பார்த்தாலும் அந்த கண்ணை பார்த்தா மயங்கிடுவாங்களாம். அப்படி கண்கள் மயங்கும் கண்ணானால் பெண்கள் மயங்கும் பெண்ணானால், பெண்களே விரும்புகிற அளவுக்கு அவள் அவ்வளோ அழகு. ஆண்களை விட்டு தள்ளுங்க, பெண்களே விரும்புகிற அளவுக்கு அவள் அப்படியேப்பட்ட ஒரு பெண்ணாக அவள் இருந்தா அப்படின்னு சொல்கிறோன்னே பிஎஸ்எம்மா பாடுறாங்க. நினைவில் மயங்கும் பொருளானால் நினை நிலவில் மயங்கும் இருளானால். நினைவில் மயங்கும் பொருளாயிட்டாலே இப்போ நினைவில் அவள் மயக்கத்தை கொடுக்குற ஒரு பொருளாகவே இருக்காள் அவங்களுக்கு அப்படின்னு சொன்ன நிலவில் மயங்கும் இருளானால், நிலவு என்றாவே பௌர்ணமி என்று தான் இந்த இடத்துல எடுத்துக்கிட்டோம். பௌர்ணமி இடத்துல நிலவு வந்துட்டாவே அந்த இருள் மயங்கி ஓடிவிடும். அப்படி அந்த மாதிரி இப்போது அந்த மாதிரியான ஒரு ஒரு நெ மயக்க நிலையில் தர்ற அளவுக்கு அந்த பெண் இருக்காளா அப்படின்னு அவங்க பாடுறாங்க. திருப்பி யார் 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 அவர் யாரோ ஊர் பேர் தான் தெரியாரோ.
அப்புறம் பிபி சீனிவாஸ் பாடுறாரு, அஞ்சனம் கொண்டாள் நகை கொண்டாள் அச்சம் நாணம் மடம் கொண்டாள். அஞ்சனம் என்றால் மை, கண்ணில் மை வச்சுக்கிட்டா, நகை கொண்டாள், நகையெல்லாம் போட்டுட்ருக்கா. ஏன்னா முன்ன இருந்தவளுக்கு நகை இல்லை, இப்போ நகை போட்டிருக்கா. அவன் சொல்லி காட்டுறான் பாருங்க. அஞ்சனம் கொண்டாள் நகை கொண்டாள், நகை கொண்டாள் சிரிப்பு கூட சொல்லலாம், புன் சிரிப்பை கொண்டாள், புன்னகை, நகை கொண்டாள், அச்சம் நாணம் மடம் கொண்டாள், பெண்ணுக்கே உரிய அந்த குணங்கள் எல்லாம் கொண்டாள். பயிர்ப்பு சொல்லலை அது, ஏன்னா அந்த மெட்டுக்கு அவ்வளோதான் ஒத்து வருது, அதெல்லாம் சொன்னால் அந்த மெட்டு மாறிடும், அதனால் அதை சொல்லலை. அப்போது இவ சொல்கிற, மஞ்சள் குங்குமம் மலர் கொண்டாள் மனதையும் சேர்த்து ஏன் கொண்டாள். சரி, அச்சம் நாணம் இதெல்லாம் வச்சுருந்தா எல்லாம் கரெக்டு, அவள் தான் மஞ்சள் குங்குமம் மலர் எல்லாம் வச்சுருந்தாள்ல, உன் மனசை ஏன் கொள்ளடிச்சு மனதையும் ஏன் கொண்டாள், மனதையும் ஏன் பறித்து கொண்டாள். மஞ்சள் வச்சிருக்கா, குங்குமம் வச்சிருக்கா, மலர்லாம் வச்சிருக்கா, இவ்வளோ வச்சிருக்காளே, அவளுக்கு அது பத்தலையா, ஏன் இந்த மனதையும் சேர்த்து ஏன் கொண்டாள் அப்படின்னு கேட்கறது ரொம்ப அழகு. அது அதான் சொன்னேன், இலக்கிய தரமாக இருக்கும் இந்த பாடல்னு சொன்னேன் இல்லையா. அப்படி திருப்பி யார் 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 அவள் யாரோ ஊர் பேதான் தெரியாதோ, ஆஹா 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 ஓ ஹோ ஹோ, ஆஹா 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 ஓ ஹோ அப்படின்னு அதை பாடிட்டே போய் அந்த குரல் ஃபேட் அவுட் ஆகிறது. அந்த வண்டியும் அந்த கண் காட்சியிலேருந்து மறையிற மாதிரி அந்த ஃபேட் அவுட் காட்சிக்கு ஏற்ற மாதிரி பாடலாக, பாடலுக்கு ஏற்ற மாதிரி காட்சியான்னு தெரியாது. அத்தனை அருமையான ஒரு பாடல். மிக அழகான இந்த பாடலை, இந்த இலக்கிய தரத்தை, இந்த இசை ரீதியான அழகான ஒரு பாடலை பிபிஎஸ் அம்மாவும் பி.சுசீலா அம்மாவும் அந்த மலை தென்றலை போல பாடியிருந்த அந்த பாடலை ஐநூறாவது நிகழ்ச்சியில் கொடுக்காம வேற நான் எப்போ கொடுக்கறது? நன்றி, வணக்கம்.